புரட்டாசி மாத விரதம் கடைப்பிடிக்கும் முறை. புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவம் தவிர்த்து விரதம் இருக்கலாம் அல்லது குறிப்பாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருக்கலாம். இந்த விரதம் பெருமாளுக்கு மிகவும் உகந்தது. விரதத்தின் முக்கிய அம்சங்கள்: அசைவம் தவிர்த்தல். புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவை முழுமையாக தவிர்ப்பது அவசியம். மாலையில் பெருமாள் வழிபாடு. மாலையில் பெருமாள் கோயிலுக்குச் சென்று தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு. முடியாதவர்கள் வீட்டில் பெருமாள் படத்துக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி வழிபடலாம். மாவிளக்கு ஏற்றுதல். புரட்டாசி சனிக்கிழமைகளில் மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் முக்கியமானது. அரிசி மாவு, வெல்லம் சேர்த்து மாவிளக்கு செய்து அதில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவார்கள். இது பெருமாளுக்கு மிகவும் பிடித்தமானது. தானம் செய்தல். இந்த நாளில் இல்லாதவர்களுக்கு உணவு அல்லது பணம் தானம் செய்வது மிகவும் நல்லது. துளசி அர்ச்சனை. பெருமாள் வழிபாட்டில் துளசி அர்ச்சனை செய்வது சிறந்தது. இந்த விரதம் இருந்தால் வாழ்க்கையில் செல்வம் பெருகும், துன்பங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். மேலும் சனி பகவானின் கெடுதல்கள் குறையும் என்றும் நம்பப்படுகிறது.